வியாசர் பிறப்பு மற்றும் வரலாறு. வியாசர் வைத்திர வியாசர் என்றும் அழைக்கப்படுகிறார். மகாபாரதத்தை எழுதியதாக கருதப்படும் மகான் ஆவார். அவரை ஆதிசங்கரர் போன்ற சான்றோர்கள் வேத வியாசர் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். ஏனெனில் நான்கு வேதங்களையும் ரிக், யஜுர், சாம, அதர்வன் தொகுத்து பிரித்தவர் என்றும் நம்பப்படுகிறது. வியாசரின் பிறப்பு. வியாசர் மகாபாரதத்தின் பின்னணியின் முக்கியமான ஒரு அங்கமாக உள்ளதால் அவரது பிறப்பும் புதிராகவே உள்ளது. புராணங்களில் வரும் தகவல்களின்படி தாயார் சத்தியவதி, தந்தை பராசர முனிவர். சத்தியவதி கங்கை நதிக்கரையில் படகோட்டும் மீனவ பெண். ஒருமுறை பராசர முனிவர் கங்கை நதிக்கரையில் சத்தியவதியை சந்தித்து அந்த பெண் மூலம் தனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்றும் அக்குழந்தை விஷ்ணுவின் அம்சமான அவன் வியாசர் என்ற பெயரில் உலக நன்மைக்காக பாடுபட்டு பெரும் புகழை அடைவான் என்றும் கூறுகிறார். தான் இன்னும் திருமணம் ஆகாத கன்னிப்பெண் என்றும் தன்னால் ஆகாது என்றும் மறுக்கிறாள். குழந்தை பிறந்த பிறகு மீண்டும் கன்னித்தன்மை அடைய தாம் வரமளிப்பதாக உறுதி கூறி தன் திவ்ய சக்தி மூலம் கருத்தரிக்க செய்கிறார். குழந்தை பிறக்கிறது. சில காலம் கழித்து குழந்தையை முனிவர் அழைத்துச் செல்கிறார். சத்தியவதியும் மீண்டும் கன்னித்தன்மை அடைகிறாள். குழந்தை பிறந்த இடம் சரஸ்வதி நதி பகுதியில் இருக்கும் துவைபாயனம் என்ற இடமாக கருதப்படுகிறது. இதனால் அவர் கிருஷ்ண துவைபாயன வியாசர் என்ற பெயரையும் பெற்றார். வியாசர் கடும் தவம் செய்து திவ்ய சக்திகளை பெற்றார். வியாசரின் வரலாறு. வேதங்களின் தொகுப்பு. ஒருமுறை பிரம்மதேவர் தோன்றி நான்கு வேதங்களையும் பிரித்து ஒழுங்குபடுத்துமாறு வியாசரை கேட்டுக்கொண்டார். அதன் காரணமாக வியாசர் நான்கு வேதங்களையும் பிரித்து ஒழுங்குபடுத்தினார். இதன் மூலம் அவருக்கு வேத வியாசர் என்ற பெயரும் வந்தது. மகாபாரதம். வியாசர் ஒருமுறை பிரம்மாவை வேண்டி தன் மனதில் உள்ள ஒரு வரலாற்று காவியத்தை எழுத விரும்புவதாகவும் அதை எழுத ஒருவர் வேண்டும் என்றும் தனக்கு அருளுமாறும் கோரினார். பிரம்மாவும் விநாயகரை வேண்டுமாறு கூறி மறைந்தார். வியாசரும் விநாயகரை வேண்ட அவரும் ஒப்புக்கொண்டார். வியாசரே, நான் எழுதும்போது என் எழுதுகோல் நிற்காது. தாங்கள் அதை மனதில் வைத்து சொல்லி வர வேண்டும் என்றார். வியாசரும் நான் கூறி வரும் சுலோகங்களின் அர்த்தம் புரிந்து தாங்கள் எழுதி வரவேண்டும் என்று கூறி சுலோகங்களை சொல்லி வந்தார். இடையிடையே மிகவும் சூட்சுமமான அர்த்தம் பொதிந்த சுலோகங்களை கூற விநாயகர் சற்றே தயங்கும் நேரத்தில் மேலும் பல சுலோகங்களை தயார் செய்து கொள்வார். இவ்வாறு மகாபாரதம் எழுதப்பட்டதாக கூறப்படுகிறது.
மகாபாரதமானது பதினெட்டு பிரிவுகள், அவற்றில் தொன்னூற்று எட்டு பகுதிகள், அவற்றில் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்து இரண்டு அத்தியாயங்கள், அவற்றில் தொன்னூற்று ஆறு ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து ஐந்து செய்யுட்கள், அதாவது ஸ்லோகங்கள். இதுதான் நமது வசம் இருக்கும் வியாசபாரதம். வியாசர் அருளிய அறுபது லட்சம் சுலோகங்களில் பூவுலகில் இவ்வளவுதான் இருந்து வருகிறது என்று கூறப்படுகிறது. இப்போது இருப்பவையே புத்தகமாக முழுமையாக வெளியிட்டால் கிட்டத்தட்ட இன்றைய காலகட்டத்தில் பெரிய புத்தகங்களாக பதிவிடப்படும் புத்தகங்களைப் போல் பத்தாயிரம் பக்கங்கள் வரை வரலாம். மகாபாரதம் உலகின் மிகப்பெரிய காவியமாகவும் பல நூற்றாண்டுகளாக பலரின் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் உள்ளது. புராணங்கள். பதினெட்டு புராணங்களை தொகுத்தது வியாசர் என்று சில புராணங்கள் குறிப்பிடுகின்றன. மனிதனின் ஆற்றல் வளர்ச்சி. வியாசர் தனது மகா அறிவால் மனிதனின் வாழ்க்கை முறைகளையும் தர்மத்தின் முக்கியத்துவத்தையும் விளக்கினார். மகாபாரதத்தின் கதைபாத்திரம். மகாபாரதத்தின் முக்கிய கதாபாத்திரங்களில் ஒருவராகவும் உள்ளார். தங்கைகளான அம்பிகா மற்றும் அம்பாலிகா மூலம் அவர் பாண்டு, திருதராஷ்டிரர் போன்ற வம்சத்தின் தொடர்ச்சிக்கு காரணமாக இருந்தார். வியாசர் மகாஞானியும் இந்திய இலக்கியத்தின் அடையாளமானவரும் மனிதரின் தர்ம வாழ்வுக்கான வழிகாட்டியாகவும் விளங்குகின்றார். இதுவே வியாசரை பற்றி நாம் அறிந்த தகவல்கள். மீண்டும் மற்றுமொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடை பெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.